ஹலோ, நான் உங்க John Jebaraj. சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லாரோடும் வீடியோ மூலமாக பேசுகிறேன். என்னை நேசிக்கிற உலகம் எங்கிலும் இருக்கிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. எனக்காக ஜெபித்தவர்களுக்கு, பிரார்த்தனை செய்தவர்களுக்கு, கடவுள்கிட்ட வேண்டின எல்லாருக்கும் நன்றி. எனக்காக அக்கறை கொண்ட, கரிசனை கொண்ட, என்னை விசாரிக்க முயன்ற, எனக்கு கால் பண்ணி மெசேஜ் பண்ணி, இல்லை என் குடும்பத்தினருக்கு, என்னை அறிந்தவர்களுக்கு ஏதோ ஒரு ஒரு விதத்தில் தொடர்பு கொண்டு என்னை பற்றி விசாரித்த எல்லாருக்கும் நன்றி. எனக்காக ஜெபித்த எல்லா சபைகளுக்கும், விசுவாசிகளுக்கும், ஊழியர்களுக்கும், நண்பர்களுக்கும் நன்றி. அதே போல என்னை நேசித்து எனக்காக பிரார்த்தனை செய்த எல்லா இந்து குடும்பங்களுக்கும், இந்து நண்பர்களுக்கும் நன்றி. இஸ்லாமிய குடும்பங்கள், இஸ்லாமிய நண்பர்களுக்கு நன்றி. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நான் வெளியே வந்த பின்பதாக என்னை பிற மதத்தினரும் சந்தித்து என்கிட்ட சொன்னாங்க, நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணோம் சார், நீங்க நல்லபடியா வெளியே வரணும். அவர்கள் என்னிடத்தில் சொன்னது, எங்களுக்கு தெரியும் சார், நீங்க அதை செஞ்சிருக்க மாட்டீங்க, எங்களுக்கு தெரியும் சார், இது வந்து நிச்சயமாய் வெளியே வரும், நீங்க நீதிமானாய் வெளியே வருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும் சார்னு சொன்னாங்க. ஸோ என்னை நம்பின, என்னை நேசிக்கிற எல்லாருக்கும் நன்றி. மதங்களுக்கு உட்படாதவர்களும் நான் வெளி வரணும்னு நீங்க நினைத்த நல்ல எண்ணங்களுக்காக நன்றி. Thank you so much. India மட்டுமல்ல, பல நாடுகளிலிருந்து அநேகர் என்னை விசாரித்தீங்க, உங்களுக்கு நன்றி. தமிழ் மாத்திரமல்ல, பிற மொழி பேசுகிறவர்களும் எனக்காக ஜெபித்தீங்க. People from Telangana, Andhra, Karnataka, Kerala and North India and every part of India and all over the world, people who don't even know Tamil, because you are blessed by our ministries and our songs, you took time to inquire on us. Thank you so much. I am safe by the grace of God. God has brought me out safely and I'm safe. Thank you so much. இந்த வீடியோ நான் போட காரணம், வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய பிறந்த நாள், அக்டோபர் இருபத்தி ரெண்டு. என்னுடைய பிறந்த நாள் அன்று ஒரு புதிய பாடலை நாங்கள் வெளிவிட இருக்கிறோம் என்னுடைய யூடியூப் சேனல்ல, துதிகள் ஓயாது. இந்த பாடலுடைய ப்ரோமோ அநேகர் பார்த்து நீங்க ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க. அநேகர் கண்ணீரோட கண்ணீர் மல்க நீங்க வந்து கமெண்ட் போட்டிருந்தீங்க. அந்த பாடலை குறித்து நான் சொல்லணும். இந்த பாடல் நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது நான் பிரசங்கித்த அநேக பிரசங்கங்கள் எனக்கு ஞாபகம் வந்தது. குறிப்பாய் ஆவியானவர் அதை ஞாபகப்படுத்தினார். அதுல ஒரு பிரசங்கம் தான் பேதுருவை குறித்து நான் பிரசங்கித்த ஒரு காரியம், ஒரு தாட் என்னன்னா, பேதுரு ஒரு மீனவன், ஒரு முறை இயேசு கிறிஸ்து இவர்கள் அலையில சிக்கி தத்தளித்த பொழுது கடலில் நடந்து வந்தார். பேதுருவை பார்த்து இயேசு சொன்னார், பேதுருவே நீ நடந்து வா, தண்ணீர் மேல நடந்து வா. பேதுரு உடனே இறங்கி நடந்தார். கொஞ்ச நேரத்துல பேதுரு தண்ணீருக்குள் மூழ்க ஆரம்பித்தார். பேதுரு தண்ணீருக்குள்ள மூழ்கினார். இயேசு வந்து அவரை காப்பாற்றினார். அப்ப எனக்குள்ள ஒரு கேள்வி ஓடினது, பேதுரு ஒரு மீனவன், அநேக நாட்கள் மீன் பிடிக்கிறவர், அதுவும் கலிலேயா கடல்ல தான் அவர் வருஷ கணக்குல மீன் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த கடலுடைய நீளம், ஆழம், அகலம் எல்லாமே தெரியும். ஒரு மீனவனுக்கு நீச்சலும் தெரியும். ஆனால் பேதுரு நீச்சல் அடிக்க முயற்சிக்கவே இல்லை. அது என்னை வெகுவாக தாக்கி, அந்த அந்த செயல் வந்து என்னை வெகுவாக தாக்கினது. எப்படின்னா, ஒரு மீனவனா இருந்துட்டு எப்படி அவர் வந்து நீச்சல் அடிக்க முயற்சி கூட பண்ணல. ஏன்னா பேதுருவுக்கு தெரியும், எனக்கு நீச்சல் தெரிந்தாலும், எனக்கு இந்த கடல் பரிச்சயப்பட்ட இடமா இருந்தாலும், என்னை அழைத்தது இயேசு, அழைத்தவர் அவரா இருந்தால் நிச்சயமா என்னை மூழ்க விட மாட்டார். இந்த தாட் தான் என்னை ஜெயில பலப்படுத்தினது. ஏன்னா பேதுருக்கு ஒரு விஷயம் தெரியும், ஒருவேளை பேதுரு தண்ணீரில் மூழ்கி மரித்திருந்தால் மறுநாள் காலையிலே பேதுருவின் சரீரம், சடலம் அந்த கலிலேயா கடற்கரையின் ஓரமாய் மிதந்திருக்கும். அதை பார்த்த எல்லா கலிலேயர்களும் சொல்லியிருப்பார்கள், இந்த மனுஷன் இயேசு நம்பி தானே போனான், இயேசு இயேசு தானே ஓடுனான், கடைசியில இப்ப எப்படி இருக்கான் பார், அவன் நிலைமைய பார். பேதுருக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த மாதிரி ஊர் பேசுவதற்கு நம்மை அழைத்தவர் ஒரு நாளும் விடமாட்டார். நம்மேல் இருக்கும் நீதியை பிரகாசிக்க பண்ணுவார். நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர், நம் சார்பில் அவர் நமக்காய் வாதாடுவார். இந்த தாட்டை தான் நான் ஜெயில் ஆவியானவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். ஆகவே நான் வெளி வந்த உடனே நான் முதல்ல எழுதின பாடல் அதுதான். ஸோ அந்த பாடல் ஆஹ் சீக்கிரமா வெளி வருது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி. அது மாத்திரமல்ல, இந்த பாடலுடைய ப்ரோமோவை நம்ம ஜெயில் ஜெயில் செட்டப்ல நம்ம ஷூட் பண்ணியிருந்தாலும் பாடல் ஜெயிலில் வச்சு எடுக்கப்பட்டதல்ல, அந்த செட்டப்ல எடுக்கப்பட்டதல்ல. ஆண்டவரை பாடுவதற்கு நம்ம வந்து ஒரு நல்ல லொக்கேஷனை தெரிந்தெடுக்கணும்னு சொல்லிட்டு இந்தியாவிலே மிக அழகான ஒரு லொக்கேஷன் தான் நம்ம தெரிந்தெடுத்திருக்கிறோம். பாடலை பார்க்கிறவங்களுக்கு அது தெரியும். அநேகர் எதிர்பார்த்திருப்பீர்கள், அநேகர் நீங்க வந்து யோசிக்கிறீங்க, யோசிச்சிருப்பீங்க, அப்பா ஜெயில இருந்து வெளியே வராரு, நல்ல பாடல் வரிகளோட வருவார், விசேஷமா எதிரிகளெல்லாம் அட்டாக் பண்ற மாதிரி ஒரு வரிகள் எழுத போறாரு. இந்த எதிர்பார்ப்பு அநேகருக்கு இருக்கும் என்று எனக்கும் தெரியும். ஆனால் என் மனசுல நான் ஃபிக்ஸ் பண்ணது, வெளி வந்த உடனே முதல் பாடல் எதிரிகளை அட்டாக் பண்ணியோ இல்ல சத்துருவுக்கு நான் முக்கியத்துவம் கொடுத்தோ எழுத போறதில்லை, எனக்கு துரோகம் செய்த கூட்டத்தை நான் மைண்ட்ல வச்சு எழுத போறதில்லை. என்னுடைய பாடல் இயேசுவை மகிமைப்படுத்துறதா மாத்திரம்தான் இருக்கும். ஸோ இந்த பாடல் ஒரு ஆராதனை பாடலா, இல்ல ஒரு ஃபாஸ்ட் துதி பாடலா, இல்ல இது என்ன மாதிரி பாடல், ஒரு ஒரு டான்ஸ் பீட்டா என்னது அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா, this is purely a love song between God and me.
ஆண்டவர் மேல எனக்கு இருக்கிற அன்பை நான் மனசுல வச்சு அதனால வெளிவந்த பாடல் வரிகள் தான் அது. ஆண்டவரை நேசிக்கிற எல்லாருக்குமே ஒரு ஆராதனை பாடலாக தான் இருக்கும் இந்த பாடல் வரிகள், அதனுடைய டியூன் எல்லாமே. ஸோ நீங்க கேளுங்க, அதை கேளுங்க, ஷேர் பண்ணுங்க. அநேகருக்கு நீங்க அதை ஷேர் பண்ண முடியும் அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். God bless you. Thank you for your support. Continue to support us. We also will pray for you. Thank you so much. Hello friends, நம்முடைய பாடலை குறித்த ஒரு வீடியோ நான் ஏற்கனவே வெளியிட்டிருந்தேன். அது மாத்திரமல்ல, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோ. என்னன்னா, போன பிறந்த நாள், கடந்த வருடம் என்னுடைய பிறந்த நாள் அன்று என் வாழ்க்கையிலே நான் அந்த மாதிரி ஒரு ட்ராமாக்குள்ள, ஒரு ஒரு திகிலுக்குள்ள நான் போனதே இல்லை. அதை போல என்னை ஒரு கூட்டம் போக வைத்தது. இன்ஃபேக்ட் இனி என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடவே கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டு சில காரியத்தை செய்தார்கள். அந்த அளவுக்கு வக்கரம், அந்த அளவுக்கு கோபம் ஏன்னு தெரியல எனக்கு. ஆனா அதுல அந்த கூட்டத்துல என்னுடைய சபையை நிறுத்தின, என்னை அசிங்கப்படுத்த நினைத்த, ஊழியத்தை தடுக்க நினைத்த, இனிமேல் John Jebaraj என்கிறவன் மேலேயே எழும்பி வரக்கூடாதுன்னு நினைத்த, என்னை நிரந்தரமா ஜெயிலுக்கு அனுப்பிடணும், இவன் பேரை கெடுத்துறணும், இவன் வாழவே கூடாது, உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு நினைத்த அந்த கூட்டத்திலிருந்து எனக்கு வந்த ஒரே செய்தி, போன பிறந்த நாளை நான் வந்து கொண்டாட முடியல. என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய சபையில நான் கேக் வெட்டின பொழுது என் பக்கத்துல யாருமே இல்லை, கீழே ஜனங்கள் உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப நான் உடனே கேக் எடுத்து வச்சுட்டு வெட்டி முடிச்சுட்டு உடனே பிரசங்கம் பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் அதன் பின்பு என்னை மிரட்டின அந்த கூட்டம் சொன்னது, அன்னைக்கு நீ சபையில கேக் வெட்டும் பொழுது உனக்கு கேக் ஊட்டுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை, நீ அனாதையா மாறிட்ட, இனிமே நீ வாழ்க்கை ஃபுல்லா அனாதையா தான் இருப்ப, உனக்கு யாரும் உன்னை கொண்டாட மாட்டார்கள், உன்னை நாங்க என்ன பண்றோம் பாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சத்தம் என் காதுல ஒலிச்சுட்டே இருந்துச்சு. நான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட கேட்டேன், Am I an orphan? ஆண்டவரே, நான் அனாதையா? என்னுடைய பரலோக தகப்பன் சொன்னாரு, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ அனாதை கிடையாது. அது மட்டும் இல்ல, போன பிறந்த நாளை அவர்கள் ஒரு துயரமான நாளாய் மாற்றினதுனால எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்தது. என்னை நேசிக்கிற எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்கள் உலகம் முழுவதும் இருக்கிறீர்கள். எனக்கு தெரியும், கடவுள் எனக்கு நிறைய தாய் தகப்பன்மார்களை, கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகளை, கிறிஸ்துவுக்குள்ள நிறைய உறவுகளை நான் பெற்றிருக்கிறேன். ஆஹ் இது கட்டாயம் அல்ல, எல்லாரும் செய்ய வேண்டும் என்றும் அல்ல. ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஏன்னா இந்த பிறந்த நாள் எனக்கு சீக்கிரம் வர்றதுனால அநேகர் எனக்கு அநேக வீடியோஸ் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கேக் கட் பண்ணி, சபையா கேக் கட் பண்ணி, we love you John Jebaraj அண்ணே, we are with you, we stand with you, happy birthday John Jebaraj அண்ணே, சிலர் பாடல்கள்லாம் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு தோணல் உண்டானது. இதை நான் வந்து ரெக்வஸ்டா இல்லை, வேண் நான் வேண்டவில்லை, நான் வந்து உரிமையோடு கேட்கிறேன். உலகம் முழுவதும் என்னை நேசிக்கிறவர்கள் இதை பார்த்தீர்கள் என்றால் எனக்காக உங்களுக்கு பெரிய கேக் வாங்க முடியலனாலும் ஒரு சின்ன நூறுரூவா கேக், ஒரு ஐம்பது ரூபா கேக் வாங்கி நீங்கள் கேக் கட் பண்ணி எனக்கா ஒரு சின்ன வீடியோ, ஒரு பத்து செகண்ட் கூட போதும். நீங்கள் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு வார்த்தை, ஜான் அண்ணே நீங்கள் அனாதை இல்லை, நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம், நான் உங்கள் சகோதரன், நான் உங்கள் சகோதரி, நான் உனக்கு தாயாக இருக்கிறேன், நான் உனக்கு தகப்பனாக இருக்கிறேன், நீங்கள் எனக்கு அனுப்ப போகிற வீடியோ என்னை ஆசீர்வதிக்கும். இந்த பிறந்தநாள் கிஃப்டை நான் தான் எதிர்பார்க்கிறேன். உங்களுக்கு கேக் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன வீடியோ, அண்ணே we are with you, தம்பி we are with you, இல்லை மகனே we are with you அப்படின்னு எத்தனை வயதானாலும் சரி நீங்கள் எனக்கு ஒரு சின்ன வீடியோ அனுப்ப உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய மெயில் ஐடியை நான் உங்களுக்கு இப்போ நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன். Levi ministries J J at Gmail dot com. இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய அந்த வீடியோ கிளிப்ஸை நீங்கள் அனுப்ப முடியும். உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, அந்த ஸ்க்ரீனில் எங்களுடைய லேவி மினிஸ்ட்ரிஸோடைய அஃபிஷியல் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், சர்ச் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அதையும் நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் வீடியோ அனுப்பலாம். உங்களுடைய எல்லா வீடியோ நான் கொலாஜ் பண்ணி சேர்த்து ஒரு பெரிய வீடியோவாக நான் போட ஆசைப்படுறேன். இல்லை என்னுடைய ஸ்டோரியில் நான் அதை ஷேர் பண்ண ஆசைப்படுறேன். சிலருக்கு தயக்கம் இருக்கும், ஐயோ நம்ம இதெல்லாம் பண்ணால் நம்மளையும் இந்த கூட்டம் குறை சொல்லிடுமோன்னு. அப்படி தயங்குகிறவர்கள் யாரும் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்தும் சொல்ல வேண்டாம், நீங்கள் வீடியோ அனுப்ப வேண்டாம், நான் உங்களை கட்டாயப்படுத்தலை. என்னை நேசிக்கிறவர்கள் தைரியமாய் வெளியரங்கமாய் என் கூட நிற்க விரும்புகிறவர்கள் மாத்திரம் வீடியோஸ் அனுப்புனா போதும். அதை நான் ரிலீஸ் பண்ண ஆசைப்படுறேன். அது மாத்திரமல்ல, அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னுடைய பிறந்த நாளை நம்முடைய கோயம்புத்தூர் கிங்ஸ் ஜெனரேஷன் சபை ஜாய் ஆடிட்டோரியம், இருகூர்ல இருக்கிற ஜாய் ஆடிட்டோரியம்ல, அது கிங்ஸ் ஜெனரேஷன் சபை இப்போ அங்கே தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஆறு மணிக்கு என்னுடைய பிறந்த நாள் விழா அங்கே தொடங்கும். ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிடும், ஒரு ஒன் ஹவர்ல நம்ம முடிச்சிருவோம். ரொம்ப பெரிய பிரசங்கங்கள்லாம் இருக்காது. ஒரு சின்ன ஆராதனை, ஒரு தேவ வார்த்தையை ஷேர் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் அங்கே வரணும். முடிந்தவர்கள், என்னை நேசிக்கிறவர்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நீங்க வர உங்களை அன்பாய் கேட்கிறேன். ரிமெம்பர், போன வருடம் என்னை அனாதையாக பார்க்க நினைத்த அந்த பொல்லாத கூட்டத்திற்கு முன்பதாக இந்த வருடம் நான் காண்பிக்க வேண்டும். என்னை நேசிக்கிற அநேகரை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். நீங்க வரணும், கேக் வெட்டணும், நீங்க இந்த வருஷம் எனக்கு ஊட்டி விடணும். So thank you so much. God bless you. இந்த பிறந்த நாளில் உங்களை பார்க்க ஆசைப்படுகிறேன். Thank you so much.